srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தசி திதி. நாளைய தினம் அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அமாவாசை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதாவது ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பரீகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா சகுனி அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது போக இந்த நாளானது ஒரு ஆவணி மாதத்திலே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளாக அமைந்திருக்கிறது. இந்த ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படிங்கிறதே சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு மிகவும் விசேஷமான நாள். ஆக இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் அதிகாலை ஐந்து மணி பதினோரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் மதியம் மூன்று மணி பனிரெண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரையில் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைக்கு இரவு ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம், பகல் பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற ஒரு கதையை தான் பார்க்க போறோம். அதாவது இப்பதான் இந்த கோகுலாஷ்டமிங்கிறது முடிஞ்சது, இருந்தாலும் இன்னும் அந்த கிருஷ்ணனினுடைய அந்த சிந்தனையிலிருந்து நம்ம யாருமே வெளியில வந்திருக்க மாட்டோம் இல்லையா? நிறைய வந்து நம்ம இந்த கதைகள்லாம் படிச்சுட்டே இருக்கோம். அதிலும் கடந்த அந்த ஸ்ரீ ஜெயந்தி நாள் அன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா அந்த திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய ஒரு கதையானது ரொம்பவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த கதையினை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். அதாவது சந்த் துக்காராம் பத்தின ஒரு கதை தான் வச்சுப்போமே. சந்த் துக்காராம் அவருடைய மனைவி கமலாபாயின்னு சொல்றா. ஒரு நாள் சந்த் துக்காராம் அப்படியே ஒரு பஜனையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த கிருஷ்ணனை பற்றி அதுவும் ரொம்ப ஒரு பக்தியோட பாடிண்டே இருக்கார். அந்த ஊர் ஜனங்கள்லாம் உட்காந்து கேட்டுன்னு இருக்கா. இந்த அம்மாக்கும் வந்து அவருடைய பக்தியின் மேல் ஒரு அதாவது மிகவும் மதிப்பு மரியாதையெல்லாம் உண்டு. இருந்தாலும் ஆத்துக்காரி இல்லையா, வீட்டுல வந்து சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம் எதுவுமே இல்லை. இருந்தாலும் இவர் எந்த வேலைக்கும் போகாம, ஒரு வேலையை வாங்கி கொடுத்தா கூட அந்த வேலையில நிரந்தரமா இருக்காம இவர் எப்போ பார்த்தாலும் இந்த கிருஷ்ணன் மேல பாட்டு பாடிண்டே இருக்காரே அப்படின்னு சொல்லி ஒரு சிறு மன வருத்தம். அந்த அம்மா அன்னைக்கு என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, அவருக்கு கிட்டேயே இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு விலை உயர்ந்த புடவையாம். அந்த புடவை கூட யாரோ அவருக்கு தானமா கொடுத்ததுதான். அதாவது அவரை மரியாதை நிமித்தம் வந்து பார்த்து நமஸ்காரம் பண்ணுவா இல்லையா, அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கொடுத்ததோ ஒரு செல்வந்தர் கொடுத்துட்டு போன ஒரு புடவையாம். அந்த புடவையை நனைத்து காய வச்சிருக்கா. எதுக்காகன்னு சொன்னா சாயங்காலம் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக, தன் கணவரோடு கோவிலுக்கு போகணும், அது மடியோட கட்டிட்டு போகணுமேன்னு சொல்லிட்டு அந்த விலை உயர்ந்த புடவையை நனைத்து காய வைத்திருக்கிறார். அப்போ நினைக்கிறா, அந்த மாதிரி காய வைக்கும் போது இவர் எப்ப பார்த்தாலும் இப்படி பாடிண்டே இருக்காரு, ஆனா இவர் ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கிறாரே. அதாவது இந்த அம்மாவே வேலை வாங்கி கொடுத்துருக்கா. இவருக்கு தெரிந்த ஒரு மனிதரிடம் போய் சொல்லி இந்த சோழ கொல்லையை பாதுகாக்கின்ற ஒரு பணியை வாங்கி கொடுத்தாராம். அதாவது சோழ கொல்லையில இந்த பறவைகள்லாம் வந்து இந்த சோளத்தை கொத்தாம பாத்துக்கணும், அந்த மாதிரி ஒரு வேலை தான். ரொம்ப கஷ்டமான வேலை ஒண்ணும் இல்லையே. இந்த பறவைகளை ஓட்டிகிட்டே இருக்கணும், இந்த கவன் வச்சு கல் வச்சு ஓட்டிகிட்டே இருக்கணும், அது ஒண்ணுதானே. ஆனா இவர் என்ன பண்ணார், அங்க போய் அங்கேயும் போய் கிருஷ்ணன் மேல பாட்டு பாடிட்டே இருந்தா நிறைய பறவைகள் வந்து சாப்பிடத்தானே செய்யும். அந்த மாதிரி அந்த சோழ கொல்லையில வந்து எல்லா பறவைகளும் வந்து சாப்பிட்டு போன உடனே அந்த முதலாளி பார்த்தார், இவரை வேலையை விட்டே நிறுத்திட்டார். இந்த அம்மாவுக்கு இது வேற ஒரு மனசுல கஷ்டம், வருத்தப்பட்டுட்டே தான் இந்த வேலையை பார்த்துட்டே இருக்கா, அந்த புடவையை காய வச்சுட்டே இருக்கா. அப்படியே வீட்டுக்குள்ள வரா. வரும் பொழுது அவர் ரொம்ப உச்சஸ்தாயிலே தன்னை மறந்து கிருஷ்ணனின் மேல் ஒரு ஈடுபாட்டோடு பாடிக்கொண்டிருக்கிறார். எல்லோரும் சுத்தி உக்காந்துன்னு கேட்டுட்டு இருக்கா. ஆனால் துக்காராமை பொறுத்தவரை ஜாதி பேதம் யாரிடமே பார்க்க மாட்டாராம். அதாவது அந்த நாள்ல வந்து இந்த கீழ் ஜாதி மேல் ஜாதி எல்லாம் பாப்பா இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோரிடத்திலுமே கிருஷ்ணன் இருக்கிறான், அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணனை மட்டுமே அவர் பார்த்துண்டு இந்த ஜாதி வித்தியாசம் எல்லாம் பார்க்காம இருந்ததுனால அதுலேயே ஊர் மக்கள் வந்து ஒரு சில பேர் இவரிடம் அப்படி கொஞ்சம் தனிச்சே இருப்பா. அதாவது ரொம்ப இவருக்கு செல்வம்ங்கிறது இல்லாம ஒரு வறிய நிலையிலே இருந்துட்டார் எப்பவுமே. அப்போ அங்கே ஒரு பெண்மணியும் அமர்ந்திருந்தாலும் அந்த பெண்மணி பார்த்தா ஒரு கிழிந்த சேலையை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கா. இவரும் பஜனை எல்லாம் பாடி எல்லாம் முடிச்சாச்சு, எல்லோரும் கிளம்பி போறா. எல்லாரும் கிளம்பி போன பிற்பாடு கடைசியாகத்தான் இந்த பெண் வந்து நமஸ்காரத்தை பண்ணிட்டு கிளம்புனாலாம். அப்போ ஏம்மா நீ இவ்வளவு நேரம் ஏன் நீ முதல்லயே கிளம்பி இருக்கலாமே, எதுக்குமா கடைசியா கிளம்புறேன்னு கேட்கும் பொழுது அப்போ அந்த அம்மா துக்காராம்கிட்ட சொன்னாலாம், இல்ல நான் கிழிஞ்ச புடவை கட்டின்னு இருக்கேன், இதை பார்க்கும் பொழுது அதாவது நான் முன்னாடி போனேன்னா எனக்கு பின்னால வர்றவா எல்லாரும் இந்த கிழிச்சலை பாப்பா, அதனாலதான் நான் வந்து கடைசியா போறேன் அப்படின்னு சொன்னாலாம். ஏம்மா உன்னண்ட வேற புடவை இல்லையான்னு கேட்கும் பொழுது, என்னண்ட நிறைய இருந்தது, ஆனா எங்க ஆத்துக்கார் வந்து தர்ம பிரபு, அவர் எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டாரு, எல்லாருக்கும் இல்லாத வாழை எல்லாருக்கும் கொடுத்துட்டா, யார் யார் கேட்கிறாளோ அவளுக்கெல்லாம் கொடுத்துட்டா, என்னண்ட கிழிசல் சேலை தான் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இருமா கொஞ்சம் இருன்னு சொல்லிட்டு இவர் நேரா பின்னாடி போய் தன்னுடைய மனைவி காய வச்சிருந்தா இல்லையா, அந்த விலை உயர்ந்த புடவையை கொண்டு வந்து அந்த அம்மாண்ட கொடுத்துட்டு இதை கட்டிட்டு போமா, பொம்மநாட்டி கீழ்சலோடு இருக்கப்படாதுன்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா கேட்டாலும், ஏன் உங்க மனைவி வந்து உங்ககிட்ட கோச்சிக்க மாட்டாங்களா, நீங்க புடவை எடுத்து தரல அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல அவகிட்ட இன்னொரு நல்ல புடவை இருக்கு, கிழிசல் இல்லாம இன்னொரு நல்ல புடவை இருக்கு, உங்ககிட்ட அது கூட இல்லைன்னு சொல்றியே, அதனால நீ இதை எடுத்துட்டு போ, நான் அவளை பாத்துக்கிறேன், முதல்ல கோவப்படுவதா இருந்தாலும் நான் சமாதானப்படுத்திக்கிறேன், அவகிட்ட இன்னொரு புடவை இருக்கு அப்படின்னு இவர் சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த அம்மா கட்டிட்டு போய் அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த புடவையை கட்டிட்டு அந்த அம்மா போயிட்டா. இப்போ இந்த அம்மா வந்து சாயங்காலம் கோவிலுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இது புழக்கடையில காய போட்டிருக்குமே அப்படின்னு சொல்லி பார்க்க போனாலாம். அங்க போனா புடவை இல்லை. இவர் ரெண்டை கேட்கும்போது இவர் சொன்னாராம், இந்த மாதிரி கீழ்சலை கட்டிட்டு ஒரு பொண்ணு உட்காந்துருந்தா இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு வந்து மனசுக்குள்ள அவ என்ன ஜாதியோ, அவ கீழ் ஜாதி மாதிரி தெரியறது, நீங்க பாட்டி புடவை எடுத்து கொடுத்துட்டாரு இவர்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுண்டு சரி பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஏற்கனவே இருக்கிற இன்னொரு நல்ல புடவை எடுத்து கட்டிட்டு இவரோட கோயிலுக்கு போனாலாம் அந்த அம்மா. ஆனா மனசுக்குள்ள ஒரு கஷ்டம்தான், ஒரு வருத்தம் தான். ஏன்னா காலையிலிருந்து கனவு கண்டுட்டே இருப்பா இல்லையா, ஒரு விலை உயர்ந்த புடவையை கட்டிட்டு ஆத்துக்காரோட கோவிலுக்கு போக போறோம்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த பெண்மணி ஒரு சாதாரண புடவையை கட்டிட்டு கோயிலுக்கு போகும்போது லேசான மன வருத்தத்தோடையே கோவிலுக்கு போறா. அங்க கோவில்ல போய் சன்னதியில நிமிந்து பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக்கா, ரொம்ப பெரிய ஷாக்கா. என்னன்னு பார்த்தா அங்க இந்த அம்மா எந்த புடவைய காய வச்சிருந்தாலோ அதே புடவையை ருக்மிணி தேவி கட்டின்னு இருந்தாலும் அங்க எங்க அந்த சந்நிதியிலே மூலஸ்தானத்திலே பாண்டுரங்கன் பக்கத்துல இருக்கக்கூடிய ருக்குமாயி அந்த ருக்மிணி தேவி அதே புடவையை உடுத்தின்னு இருந்தாளாம். அதை பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு பொல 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 பொலன்னு கண்ணுல தண்ணீர் வர ஆரம்பிச்சுடுத்து. அப்படியே ஆத்துக்காரருக்கு நமஸ்காரத்தை பண்ணி, எவ்வளவு பெரிய மகான் என்னுடைய கணவர், நான் இப்படி இதுவா குறைச்சலா நினைச்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஆத்துக்கு திரும்பி எல்லா நமஸ்காரத்தெல்லாம் பண்ணிட்டு அந்த ஒரு புல்லரிப்போடையே திரும்பி ஆத்துக்கு வந்தாளாம். ஆத்துக்கு வரும்பொழுது பார்த்தா வீட்டு வாசலிலே ஒரு மாட்டு வண்டியில நிறைய பொன் பொருளா வச்சுட்டு ஒரு செல்வந்தர் நின்னுட்டே இருந்தாராம். இது என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்பொழுது யாருன்னு பார்த்தா இவர் ஏற்கனவே அந்த சோழ கொல்லைக்கு வேலைக்கு போயிருந்தார் இல்லையா, அந்த சோழ கொல்லையினுடைய முதலாளியாம். அவர் அங்க நின்னுட்டு இருக்கார். அவர் சொன்னாராம், அம்மா உங்க வீட்டுக்கார் வந்து அன்னைக்கு பறவைகள்லாம் ஓட்டாம அவர் பாட்டி விட்டுட்டாரு, அதனால வந்து எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே நினைச்சேன். ஆனா என்ன அதிசயம், என்னுடைய அந்த நிலத்திலே எப்பொழுதும் இருந்ததை விட இந்த வருடம் பத்து மடங்கு விளைச்சல் அதிகமாக இருக்கிறது. இதற்கு காரணம் உங்க வீட்டுக்காரர் தான். அவர் சாதாரண மனிதரே அல்ல, அவர் மிகப்பெரிய மகாத்மா. அதனாலதான் அவருக்குரிய சம்பாவனையா நான் வந்து இவ்வளவு பொன் பொருள் தானியம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வச்சு கொண்டு வந்து கொடுத்து நமஸ்காரம் பண்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். ஆக அந்த பக்தியினுடைய, அதாவது கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணனை தவிர வேற எதுவும் உலகமே தெரியாது. இது போக எல்லோரிடத்திலுமே இறைவன் இருக்கிறான்னு ஒரு ஒரு ஃபீல் பண்றார் பார்த்தீங்களா? அங்கதான் ஆண்டவன் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.